அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிறந்த குழந்தை பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு வயது வரை குழந்தைகளுக்கு மாலை நேரத்தில், அதாவது ஆறு மணிக்கு மேலே அந்த குழந்தைகளுக்கு திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். இப்போ ஒரு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா திருஷ்டி சுற்றும் நேரத்தில் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சில அம்மாக்களோ இல்லை பாட்டிமார்களோ அந்த குழந்தைக்கு சுற்றி வைப்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் தூங்கும் குழந்தைகளுக்கு சுற்றி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தூங்கும் சமயத்தில் சுற்றி கண்டிப்பாக வைக்கவே கூடாது. இது வந்து நிறைய எதிர்மறை ஆற்றலை அந்த குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் தூங்கும் சமயத்தில் சுற்றினோம் அப்படின்னா அந்த அவங்கக்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த திருஷ்டி வந்து இன்னுமே எதிர்மறை தன்மை அதிகமாக மாறி அந்த குழந்தைகளுக்கே மறுபடியும் போய் சேரும். அதனால் தூங்கும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சுற்றி வைக்கவே கூடாது. அதற்கு சுற்றி வைக்காமல் இருப்பதே நல்லது. இல்லைன்னா அவங்க எழுந்ததுக்கப்புறம் நீங்கள் சுற்றி வைக்கணும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் தூங்கும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பொட்டு வச்சு விடுறது, பவுடர் பூசி அந்த டைமில் மை போட்டு அழகு பார்ப்பாங்க. ஏன்னா முழிச்சிருக்கும் போது மை வைக்க விடாது, தட்டி விட்டுருவாங்க அப்படி சொல்லிட்டு தூங்கி கொண்டு இருக்கும்போது அவங்களுக்குலாம் அந்த பொட்டெல்லாம் வச்சு பவுடர் அடித்து மேக்கப் போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி தூங்கும்போது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு அலங்காரம் செய்யவே கூடாது. ஒரு சிலர்லாம் தூங்கும் குழந்தைகளை குளிக்க வைப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை முழித்து கொண்டு இருக்கும்போது குளிக்க வைக்க விடாது அப்படி சொல்லிட்டு தூங்கும் சமயத்தில் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் குளிக்க வைப்பாங்க. அதுவும் ஒரு பெரிய தவறான செயல். ஒரு குழந்தை தூங்கும்போது அதை நிம்மதியாக டிஸ்டர்ப் பண்ணாமல் கண்டிப்பாக தூங்க வைக்கணும். எந்த டிஸ்டர்புமே அதுக்கு கொடுக்கக்கூடாது. சாஸ்திரங்கள் பல இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு அதனுடைய தூக்கமே அதனுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். குழந்தைகளுக்கு எந்த அளவு நம்ம தூங்க விடுறோமோ அந்த அளவு அந்த குழந்தை நல்லபடியாக வளரும். நிறைய சத்துக்கள் அதுக்கு சேரும். அதனால் தூங்கும் பொழுது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக மையிடவோ இல்லை அலங்காரம் செய்யவோ குளிக்க வைக்கவோ திருஷ்டி சுற்றி போடவோ கண்டிப்பாக கூடாது. இந்த தவறை எந்த தாய்மார்களும் செய்யாதீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.